விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 26ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 புதன்கிழமை ஆனி மாதம் 12ஆம் நாளுக்கான பலன்கள். நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல பிற்பகல் 3:30 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி இரவு 11:11 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சஷ்டி திதி. மரணயோகம் கூடிய நாளாக பிற்பகல் 3:30 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 3:30 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாலட்சுமி. ஆதிசங்கரர் கனகதாரை ஜெகத்குரு ஆதிசங்கரர் கனகதாரை ஸ்துதி மகாலட்சுமி மீது பாடின அந்த மந்திரத்தை இன்னைக்கு காதுகளால் கேட்கிறதும், பக்கத்துல விஷ்ணு பத்தினி தாயார் சன்னதி, தாயாரின் ஆலயங்கள் இருக்கிற இடத்துல பிரார்த்தனைகள் செய்யறதும், தாமரை பூ, துளசி, உலர் திராட்சை, கற்கண்டு இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் அவிட்டம் சதயம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஜிதேகா ஜிதேகா இந்தியா ஜிதேகா மம்மிக்கா போல் அப்படின்னு இந்த அம்மா சொல்லிட்டாங்க, அம்மா பண்ணிட்டாங்க, அம்மா முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு தாய், தாய்மொழி, தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள்ட்டெல்லாம் கூட நம்ம தாய்மையினுடைய பெருமையை பற்றி, தாய்மொழி, தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமியினுடைய பெருமையை பற்றி பேச வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் அதுதான்.
சார் கௌரவத்துக்கு நிறைய பார்க்க வேண்டியதா இருக்கு சார். சில இடங்கள்ல கௌரவ மரியாதை அப்படிங்கிறத விலை கொடுத்தெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கு. சின்னதா டிப்ஸ் கொடுத்தாதான் இப்படி குட் மார்னிங் ஆஃபீஸரே வைக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு டிப்ஸ் கொடுக்கறதோ, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா ஒரு 20 ரூபாய் இதெல்லாம் கூட கொஞ்சம் கணக்கை பார்க்காம தான் கொடுக்குற மாதிரி சில எல்லாம் வருது சார். சார் கணக்குன்னு ஒன்று தான் புரியுது, வரவு செலவே திணறுது, திக்குது, மூடுது, உதைக்குது, குதிக்குது, எந்த பக்கம் பிடிச்ச வரவு செலவை அமுக்கிறதுன்னே தெரியல. மாச கடைசி வேற ரொட்டேஷன் பண்ணலாமா, கையில இருக்க பணத்தையே யூஸ் பண்ணிடலாமா? இந்த நல்ல வேலை இந்த சில்லறை தட்டுப்பாடுங்கிறது thanks to Google Pay, அந்த ஃபோன்பே, இந்த பேடிஎம், இந்த ஃபோனில் பணம் அனுப்புறது. இந்த சில்லறை தட்டுப்பாடுங்கிறது இன்னைக்கு இல்லை. அதே மாதிரி ரிஷபராசி நேயர்களே இன்னைக்கு ஃபோனில் ரொம்ப சூப்பராக பணம் அனுப்பிச்சிட்டு நல்ல பிள்ளையா வெளில வந்துருவீங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நேரில் இது பண்ணிட்டு ஆன்லைன்லேயே போட்டேன், நேரில் போட்டுட்டு ஃபோன்லேயே சொன்னேன், கடைசியில் பார்த்தா ஏதோ நமக்கு ஏதோ ஒரு சந்தேகமாகவே இருக்கு அப்படின்னு இந்த சந்தேகம் அப்படிங்கிற விஷயம் மிதுனராசி நேர்களை மனசை வாட்டும். சார் மெல்லவும் முடியல, துப்பவும் முடியல, முழுங்கவும் முடியல, வாய்க்குள்ளேயே வச்சு அடக்கிட்டு இருக்கவும் முடியல சார், என்னன்னே ஒன்றும் புரியல. மனசு இந்த மீன் மார்க்கெட் உள்ள நுழைஞ்ச மாதிரி கியாமியா கியாமியா கியாமியான்னு சுத்திட்டு இருக்குது. ஒரு பக்கம் அலை ஓஞ்சு அப்படி நிம்மதி அப்படிங்கிறது இருந்தா நல்லா இருக்கும், அது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மன போராட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், செரிமான உபாதைகள், இந்த மசாலா சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது, ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு இடைவெளி விட வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தும் இடைவெளின்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. சார் அவசர அவசரமா இந்த அங்க ஓடணும், உடனே இங்கே ஓடணும், பின்னாடி திரும்பி நிற்கணும், ஐயோ இதையும் பார்க்கணும் அதையும் பார்க்கணும், இந்த டாஸ்க்கு டாஸ்க்கு என்ன டாஸ்க் இல்லை, பிக் டாஸ்க் எல்லாம் இல்லை, பிக் டாஸ்க்குன்னு தான் நான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை நேயர்களே. இந்த டாஸ்க்கு டாஸ்க்குன்னா மல்டி டாஸ்கிங் பண்ண வேண்டிய தருணங்கள். ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இன்னொரு மேட்ரு, இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டே இன்னொரு விஷயம், ஒரே நேரத்துல 2-3 இடத்துல இருக்கிறதுக்கு நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா? கடகராசி நேயர்களே நம்மால கொஞ்சம் ஆஞ்சு ஓஞ்சு ஒரு இடத்துல உட்கார முடியாது. அலைச்சல், மன உளைச்சல், மனப்பதட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா ஒரு உங்களுடைய மதிப்புக்கோ மரியாதைக்கோ குறைச்சல் அப்படிங்கிறது வந்துடாது. கொஞ்சம் ஓடணும், ஒளிய வேண்டியதில்லை, கொஞ்சம் வேக வேகமா ஓடணும், அவசர அவசரமா ஓடணும், பார்த்து பார்த்து காரியங்கள் செய்யணும். திடீர் திடீர்னு அழைப்பிதழ்கள் வரும், சட்டுன்னு திடீர்னு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரப்ப ஆமா சார் மறந்துட்டேன், நல்ல வேலை ஞாபகப்படுத்தினீங்க அப்படின்னு. இந்த லாஸ்ட் மினிட் டிஸ்கஷன், ஒரே நேரத்துல 2 பேர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்துருது. இல்லை நான் இல்லைங்க, நான் தெளிவாக தான் கொடுப்பேன், நீங்க இன்னைக்கு ஒரே நேரத்துல 3-4 பேர்கிட்ட அப்பாயின்மெண்ட்ல திக்கி திணற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பஞ்சதந்திரம், பஞ்சதந்திரம், ஆமா சார் 5 தந்திரம் இன்னைக்கு இருக்கும். 5 காரியங்கள் செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த 5மே நல்ல விஷயமா தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு போராட்டத்திற்கு பிறகு மன்னன்கிற பெயர் அப்படின்னு உங்களுக்காக வந்திருக்கும். இந்த பஞ்ச பாண்டவர்கள், பஞ்சபூதங்கள் இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறப்ப இந்த 5ங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த 5ங்கிற எண்கள் நிறைய கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். 5 மணிக்கு வரேன், 5 மணிக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு இந்த 5 மணியை தொட வேண்டியது, இந்த 5 மணி பஸ்ஸை பிடிக்கணும், இந்த 5 மணி இதை பிடிக்கணும், இந்த 5 மணிக்கு சொல்லணும் அப்படின்னு இந்த 5ங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல. ஆனா நீங்க அஞ்சா நெஞ்சத்தோடு எல்லா காரியத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. தைரியமும் துணிச்சலும் இரு கண்களாக இருக்கும். அன்புக்குரிய துணை உங்ககிட்ட ஆதரவா இருப்பாங்க, பக்கபலமா இருப்பாங்க. சிநேகிதர்கள் சிநேகிதிகள்கிட்ட நல்ல செய்திகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். உங்களை யாரோ நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு பின்னாடியே நோட்டமிட்டு இருக்கிறாங்க, உங்களை கவனிச்சு பார்ப்பாங்க, எட்டி பார்க்கறாங்கிறது தான் அதோட அர்த்தம். அப்போ யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு நீங்க செய்யற விஷயம் கூட இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கும் திறன் உண்டு. கன்னிராசி நேயர்களே, யாரை பத்தி எந்த விமர்சனத்தையும் சொல்லிடாதீங்க. அப்புறம் அவங்க கிட்ட இருந்தே அழைப்பிதழ் வரும். மௌன குரு, மௌன ராகம், மௌனம் சம்மதம். எதிரினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கங்க. பேச்சுவார்த்தை வெற்றி காணும். சண்டை சச்சரவு எய்த்து பேசலாம், திட்டலாம், யாரடா எய்த்து பேசுன அப்படின்ட்டீங்கன்னா மாட்டினீங்க, சிக்குனீங்க, சிதைஞ்சிருவீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ நிதானமான போக்கு அப்படிங்கிறது வேணும். No gossips, no cross cuts, no short cuts. இந்த குறுக்கோழியில போகலாம், இந்த பிளாட்ஃபார்ம்ல ஏறி போயிடலாம், இந்த சந்துக்குள்ள பூந்து போயிடலாம், இந்த ரெண்டு பக்கம் வண்டி வருது நடுப்புற போயிடலாம்னா அது லாரியா இருக்கும். கன்னிராசி நேயர்களே பார்த்துக்கங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், ஒரு தானம், ஒரு உதவி, வழி கேட்கிற ஒருத்தருக்காவது இந்த பாருங்க அங்கதான் அப்படின்னு ஏன் இதுக்கோசரம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, நம்ம ஜோசியரை பாருங்க உடனே புட்டு புட்டு வச்சிருவாரு எல்லாத்தையும் அப்படின்னு இந்த புட்டு புட்டு வைக்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஆடல் பாடல் கலைகளின் மீது அதிக ஈர்ப்பு, கேளிக்கை வாடிக்கை விருந்து இதிலெல்லாம் மனம் லயிப்பதற்கான தருணங்கள், இதற்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். திடீர் திடீர் இனிப்பு பொருள் தேடி வருவதற்கான ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட்டை எடு கொண்டாடு அப்படிங்கிறது தான் துலாம் ராசி நேயர்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். ஜித்தேகா ஜித்தேகா இந்தியா ஜீத்தேகா அப்படின்னு இந்த ப்ளூ கலரு, இந்த ஆரஞ்சு கலரு, இந்த சன்னியாச கலரு, அடடடா நான் சார் இதெல்லாம் லக்கு இருக்குமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சோல் வியாபாரம். டிராவல்னு முடிவாயிடுச்சு, போறதுன்னு முடிவாயிடுச்சு. இந்த பக்கத்துல தான், இந்த யூத்துண்டை தான், ஒரே நாள் தான் போனோன்னு வந்துடுவேன், ரெண்டே நாள் தான் போனோன்னு வந்துடுவேன், வந்தோன்னு போயிடலாம் அப்படின்னு ஒரு போக்குவரத்து சமாச்சாரம், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிளானிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். அப்போ இந்த வாகனம்லாம் ரொம்ப பிரத்யேகமா புதுசா, சச்சா இந்த பழைய வண்டியா கட்ட வண்டியாவது கடகடா வண்டியாவது, ஏன் பெட்ரோல்ல பாதி பாதி டேங்கா சார் ஃபுல் பண்ணுங்க, 500 ருபீஸ்க்கு பெட்ரோல் போடுங்க, இந்த ஃபுல் அமௌண்ட்டுக்கு ஃபியூவல் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு இந்த கேஸ் சிலிண்டர், எரிபொருள், பேட்டரி லைஃப் மாத்துறது. ஆமாம் சார், ஆமாம் சார், ஃபோன்லேயே பேட்டரி லைஃப் நிற்க மாட்டேங்குது சார். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை மாத்துறதுக்கான பர்ஃபெக்டான ஒரு நாளாக விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த இயர்ஃபோன்ஸு, வயர்லெஸ் இயர்ஃபோன்ஸு, ஐபாட்ஸ் இதெல்லாம் வேற வந்துருச்சான். அப்போ அதெல்லாம் காதுக்குள்ள என்ன அழகா இருக்குது, அதெல்லாம் சார்ஜ் இருக்கான்னு பார்த்துக்கணும்ல, அதெல்லாம் சார்ஜ் போடுறதுக்கு கரண்ட் வேணும்ல. இந்த மின்சாரம், மின்னணு உபகரணங்கள், ஆகா சார்ஜ் தீர்து, இருங்க கார்த்திக் சார் சார்ஜை போட்டுடுறேன் அப்படின்னு, எனக்கும் ஒரு சார்ஜ் ஏற்றிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நாள் தான் விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அக்கம் பக்கத்தினரிடையே சின்ன சின்ன ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், இந்த பனிப்போர், பனிப்போர், என்ன சார் பனிப்போர், கோல்டு வாருங்க அப்படி சொன்னாதானே தெரியுது. கொஞ்சம் உள்ளுக்குள்ள சில விஷயங்கள்லாம் ஃபியூம்ஸ் ஆகிட்டு இருக்கும், ஒரு புகை வந்துகிட்டு இருக்கும், ஒரு கோபதாபம் வந்துட்டு இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் சமாளித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். கோபத்தை எப்பவுமே வெளியில காட்டக்கூடாது, மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். அதே மாதிரி தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும். அதட்டியோ அதிகாரம் பண்ணியோ நம்ம வேலை வாங்கணும் அப்படின்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் கூடாது. பிள்ளைகளை தோழன் தோழியா பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் வரணும். அவர்களோட போக்குலேயே போய் என்கரேஜ் பண்ணி சில விஷயங்கள்லாம் முடியும். நாங்க அந்த காலத்துல எப்படி இருந்தோம், இந்த காலத்துல நீங்க எப்படி இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. கொஞ்சம் அந்த அயன் பண்ணாத வஸ்திரங்கள், சொக்கா, பழைய சொக்கா கொஞ்சம் சமாளிச்சுப்போம், இதுக்கு எதுக்கு நம்ம அப்படின்னு அவசர அவசரமா ட்ரெஸ்ஸை மாத்துறது, இந்த சட்டையை மாத்திட்டு வந்துடுறேன், அப்பப்பா இது இல்லையே அது இல்லையே, சரி இருக்கிறத வச்சுட்டு மேனேஜ் பண்ணுவோம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், நமக்கு தான் புல்லு பெரிய ஆயுதமாச்சே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறார். மாலை பொழுதுல பேச்சால ஒரு பெரிய காரியத்தை ஜெயிச்சு முடிப்பீங்க. மனதுல சுகம், சந்தோஷம், குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள். ஆனா பாருங்க, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு ரொம்ப பர்ஃபெக்டா வேலை செய்யணும். அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு சொல்ற இன்ஸ்டிங்ஸ்ல போறது ரொம்ப நல்லது. அதே சமயம் ஒரு சுப செய்தியும் இருக்கும், ஒரு வில்லங்கமான செய்தியும் இருக்கும். சார் என்ன சார் எல்லாம் விட்டுட்டு கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு ஒன்று வச்சுட்டீங்களே பின்னாடின்னு கேட்குறது எனக்கு தெரியுது. அப்படி இல்லை, சந்திரன் சனியை கிடக்கிற வரைக்குமே இந்த பரிதவிப்பு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் விரயத்தை செலவை பத்தின கவலை, செலவு பண்ணா கவலை வரதானே செய்யணும். அப்புறம் செலவெல்லாம் பண்ணி தானே ஆகணும். எதை தடுத்து நிறுத்த முடியும், எதை வேண்டான்னு சொல்ல முடியும். நம்ம பறக்க விட்டு வேடிக்கை பார்க்குற ஆளு, பறக்காம கீழே உட்காந்துருக்கிற ஆள் இல்லை. ஏதாவது ட்ரை பண்ணிட்டே தான் இருப்போம், ஏதாவது சொல்லிகிட்டே தான் இருப்போம், செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அடுத்தவர்களுக்கு முன் உதாரணமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நிறைய மன போராட்டங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும் சந்திரன் சனியை கிடக்கிற வரைக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் no cross cuts, no short cuts. ஐயா தெரியாம நடந்துருச்சுங்க, என்னையும் மீறி நடந்துருச்சுங்க, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேங்க. நஷ்டத்தை ஏத்துக்கிறது நல்லது, நஷ்டத்தை கஷ்டத்தை ஏத்துக்கிறது நல்லது. நீங்க மனதில் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களை விட்டு கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். அது ரெகக்னிஷன் ஆகட்டும், பணமாகட்டும், புகழாகட்டும், உங்களுடைய அன்புக்குரிய உறவாகட்டும், நீங்க ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு நினைக்கிற ஒரு உணவுப் பொருளாகட்டும், சார் அவுட் ஆஃப் ஸ்டாக்கு முடிஞ்சு போச்சான், ஆச்சாச்சா அதுக்காக தானே இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படின்னு இந்த தூரமா வந்து இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், வருத்தம். இந்த நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம், காலை தலை கோதி காஃபி கொடுக்க நீ இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். காஃபி இருக்கும், ஆனால் அந்த காஃபி அன்போட கொடுக்கறதுக்கு இருக்கணும்ல. இப்படி சின்ன சின்ன பிரிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். Not only உறவுல, நீங்க மனதுல எதை விரும்புகிறீர்களோ அதை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணும், இல்லை வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த வேகமா போறப்ப இந்த சைட்ல இருக்கிறத பக்கத்துல இருக்கிற பொருள்லாம் பார்க்காம போயிடும். மேல மோதிக்கிறது, இரும்பு பொருள்ல மோதிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, நிறைய பேசி பேசி கொஞ்சம் டயர்டாக வேண்டிய தருணம். சார் தொண்டையில இருக்க தண்ணியே போச்சு சார், இவங்கள்ட்ட பேசுறதுக்கு காலமாட்டில் உட்காந்து ஒரு லிட்டர் பாலை கறந்து போடலாம் போல இருக்கு அப்படின்னு. நிறைய விஷயம் ஜெட்டு வேகத்துல வரணுங்கிற நினப்பு நமக்கு இருக்கும். ஆனா வரதெல்லாம் ஆமை வேகத்தில் தவி தவி தான் வருது. கொஞ்சம் பொறுத்து எடுத்துக்கிறதுங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு எடுத்த அடியில சோதனைகள் அப்படிங்கிறது இருக்கும். வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். பணம் வரலைன்னா ஒரே கவலை, வரல. பணம் வந்துருச்சுன்னாப்பா எங்க யாருக்கு பொங்க வைக்கிறது, யாருக்கு முதல்ல கொடுக்கறது, யாருக்கு பின்னாடி கொடுக்கறது, யாருக்கு ரெண்டாவதா கொடுக்கறது அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிடும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.